கடந்த 2014ஆம் ஆண்டு சௌந்தர்யா இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியான கோச்சடையான் படம் எதிர்பார்த்த அளவு வரவேற்பை பெறவில்லை. அதற்கு காரணம் மோசமாக இருந்த VFX தான். அதையடுத்து படத்தை தயாரித்த நிறுவனங்களில் ஒன்றான மீடியா ஒன் குளோபல் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனத்தின் மீது அபிசந்த் நாகர் என்பவர் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அதாவது தயாரிப்பாளர் முரளி கோச்சடையான் படத்திற்காக இவரிடம் 6.2 கோடி ரூபாய் கடன் பெற்றிருந்தார். அதற்கு சூப்பர் ஸ்டாரின் மனைவி உத்தரவாத கையெழுத்தும் போட்டிருந்தார். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் பணம் கிடைக்காததால் இவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் அதன் மீது இருக்கும் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று லதா rajinikanth வழக்கு தொடர்ந்தார். அதில் சில பிரிவுகள் ரத்து செய்யப்பட்டாலும் ஒரு சில பிரிவுகளில் அவர் தொக்காக சிக்கிக் கொண்டார். அதை அடுத்து அவர் கோர்ட்டுக்கு வர வேண்டும் என்ற உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பித்தது. ஆனால் அவர் அதற்கு போக்கு காட்டி வந்த நிலையில் சமீபத்தில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. இதையடுத்து லதா rajinikanth பெங்களூர் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜரானார். அதைத் தொடர்ந்து நடந்த விசாரணையில் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் விதித்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த செய்தி தற்போது திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசிய லதா, உண்மையில் நான் இந்த விஷயம் இவ்வளவு பெரியதாக வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை கீழமை நீதிமன்றம் விசாரிக்க உத்தரவிட்டது. அதன்படி இந்த வழக்கு கர்நாடகாவிற்கு மாற்றப்பட்டது. நானும் இந்த வழக்கிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். அப்படி இருக்கும் பொழுது ஒரு முறையாவது நீங்கள் நீதிமன்றத்தை அணுகி உங்களது தரப்பை சொல்ல வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. சட்டத்தை மதித்து நான் இன்று அங்கே சென்று வந்தேன். கோச்சடையான் பட தயாரிப்பு சமயத்தில் ரஜினி உடல்நிலை குறைவோடு எப்படி இருந்தார் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நாங்களும் உங்களைப் போலதான். எங்களுடைய குடும்பத்தில் ஏற்ற இறக்கங்கள் வருவது உண்டு. அதனால் தான் அந்த சமயத்தில் நான் அப்படியான ஒரு முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டேன். உண்மையில் சட்டம் என்ற ஒன்று இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஜனங்களுக்கு நியாயம் கிடைக்குமா என்பது தெரியவில்லை. 10 வருடங்களாக நான் இந்த சிக்கல்களை சந்தித்து வருகிறேன். என்னிடம் பேசக்கூடிய வழக்கறிஞர்களும் இதுதான் சட்டம், இப்படிதான் நாம் செல்ல வேண்டும், வேறு வழி இல்லை என்று மிகவும் ஓப்பனாக சொல்கிறார்கள். மிக மிக கஷ்டமாக இருக்கிறது. எங்களை போன்ற பிரபலமானவர்களுக்கு இந்த நிலைமை என்றால் சாமானிய மனிதர்களின் நிலை என்ன என்று கேள்வி எழுந்தது. எல்லாமே இங்கு மெக்கானிக்கலாக இருக்கிறது. உண்மை நீடிக்க வேண்டும். இந்த விஷயத்தில் என்னுடைய அரசியல் வருகைக்கான சமிகைகள் இருப்பதாக வரும் தகவல்களின் அடிப்படையில் நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள். உண்மையில் நாங்கள் அரசியலுக்கு வந்தால் நேராக உங்களை அழைத்து செல்வோம். பின்பக்கமாக வரவேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. உண்மையில் ரஜினி அரசியலுக்கு வராதது எனக்கு வருத்தம். காரணம், அவரை நான் ஒரு தலைவராக பார்த்தேன். ஆனால் அவர் அரசியலுக்கு வராததற்கு உண்மையான நேர்மையான காரணம் இருந்தது. என்னுடைய குழந்தைகள் அந்த பெண் எதற்காக அம்மாவை இப்படி 10 வருடங்களாக அலைக்கழிக்கிறார்கள் என்று வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். நாங்கள் மீடியாவிற்கு வர வேண்டும் என்றுதான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள். அப்படி வரும் பட்சத்தில் அவர்களுக்கு பயந்து கொண்டு செட்டில்மெண்ட் பேச வருவோம் என்று நினைக்கிறார்கள். ஒன்றுமே இல்லாத போது நாங்கள் ஏன் செட்டில்மெண்ட்டுக்கு வர வேண்டும், பயப்பட வேண்டும்? நான் இந்த விஷயத்தில் வருத்தப்பட தேவையில்லை. எனக்கு பயமும் கிடையாது. ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் ஒருவர் பக்கம் நிற்பது தவறில்லை. அது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை உணர்ந்து செய்ய வேண்டும். அது எவ்வளவு பெரிய பாதிப்பாக வரும் என்பதற்கு சான்று என்னுடைய அனுபவம் என்று பேசினார்.